Hello connecting channel people, நம்மளோட இந்த வீடியோவில் பிரேம்ஜிக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி யூடியூப் ஃபுல்லாகவே, இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாகவே, ட்விட்டர் ஃபுல்லாகவே வந்து பயங்கர வைரலான ஒரு கண்டென்ட்டை பேசிக்கிட்டு இருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமாக அப்ரூவல் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, premji எஸ் கிட்டத்தட்ட வந்து வெங்கட் பிரபுவோட வந்து பிரதர் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் இவருக்கு ரொம்ப நாளாகவே வந்து கல்யாணமாகாமே இருக்குது. ரொம்ப நாளானா எவ்வளோ நாளாக, 45 வயசு ஆயிடுச்சு இவருக்கு, இன்னும் கல்யாணம் பண்ணலை அப்படின்றது ஒரு பெரிய வந்து அதிர்ச்சிகரமான விஷயம் தான். ஏன்னா வந்து அவருக்கு வந்து லவ் பண்ணார், அதுவுமே அவருக்கு செட் ஆகலை. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாங்க, அதுவுமே வந்து செட் ஆகலை. அப்படிங்கும்போது ரொம்ப நாளாகவே வந்து சிங்கிள் அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாற்றி சுற்றிட்டு இருக்கவர் தான் நம்மளோட premji சார். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ கிட்டத்தட்ட வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இப்போ திருமணம் பேச வைக்க போகிறாங்க, பொண்ணு பார்த்துட்டோம், மேரேஜ் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் அவரோட பத்திரிக்கை ஒன்று இப்போ சோசியல் மீடியா சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. பொண்ணோட பேர் இந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அவங்களுக்கு எப்போ மேரேஜ்னா கம்மிங் ஜூன் 9. ஆமாங்க, இப்போ தான் வந்து முடிய போகுது மே மாதம் அப்படின்னும் போது இன்னொரு 9 நாளில் அவருக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. இதை கேட்கும் போதே ரொம்பவே வந்து ஷாக்காக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து எப்படி வந்து இவங்களை வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, premji எப்படி ஒத்துக்க வச்சாங்க அப்படின்றது ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான். ஏன்னா ரொம்ப நாளாக மேரேஜாக நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தார். 45 வயசில் மேரேஜ் பண்ண ஒத்துக்கிட்டாரு அப்படின்றது ஒரு ரொம்பவே சிறப்பான விஷயம் தான். கூடிய சீக்கிரம் மேரேஜும் பண்ணிக்க போகிறாங்க. வெங்கட் பிரபுவும் இப்போ கோட் திரைப்படத்தில் பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கும் சமயத்தில் அந்த விஷயத்தையுமே வந்து அவர் இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டு நம்மளோட தம்பியோட கல்யாணத்துக்காக வந்து ரொம்பவே தடபுடலாக வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களாம். பட் கல்யாணம் வந்து ரொம்பவே சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கோவிலில், முருகன் கோவிலில் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பெரிய கிராண்டான ரிசப்ஷன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, கோயிலில் நான் சின்னதாக வந்து கம்மி பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவரோட அப்பாவான கங்கை அமரன் சார் இப்போ வந்து அவங்க விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் நம்ம பிரேம்ஜியை மாப்பிள்ளை குளத்தில் பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லுங்களேன். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து Nivetha Pethuraj பற்றி ஒரு விஷயங்கள் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதோ வந்து சம்திங் வந்து ஒரு அதர் ஸ்டேட், அதாவது வந்து தெலுங்கானா மாவட்டத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து போலீஸார்ஸ் வந்து அவங்க காரோட டிக்கியை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கூட அவங்க வந்து இல்லை, என்னோடய டாக்குமெண்ட்ஸ்லாம் கிளியராக தானே இருக்குது, நான் ஏன் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. ஸோ இந்த தகவல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வீடியோவாக வந்திருக்கும் போது இதை பார்த்த நிறைய நெட்டிசன்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை, அங்கே இருக்கிறது யாருமே வந்து உண்மையான போலீஸார் கிடையாது, அங்கே இருக்க எல்லாருமே டூப்ளிகேட் மாதிரி தான் தெரியுது. எப்படின்னா அங்கே இருக்க யாருமே ஷூ போடவே இல்லைங்க. ஏதோ ஒரு ஷூட்டிங்க்கான, ஏதோ ஒரு மூவிக்கான ப்ரொமோஷனாக அது இருக்கலாம், இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு சின்ன சின்ன ரீலாக இல்லை ஒரு ஃபன்னியான ரீலாக இருக்கலாமே தவிர அது கண்டிப்பாக உண்மை சம்பவமாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி உண்மை சம்பவமாக இருந்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா போலீஸார்கிட்ட தன்னோட வாகன சோதனையை பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹீரோயின் வந்து வாக்குவாதத்தை ஈடுபடுறது ஒரு தவறான விஷயம் தான். ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.